ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் தாலுகா பாப்பங்குடி அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் நூற்றி இருபது ஏக்கர் இருக்குது. நூற்றி இருபது ஏக்கர். இது சாத்தூருக்கு முன்னால் இருந்தே கட் பண்ணியும் போகலாம். இந்த டிராக்டர் வருது பாருங்க, அதுக்கு இந்த பக்கம் முன்பாக டிராக்டர் வருவதிலிருந்து முன்பாக நான் நிற்க இடம் வரைக்கும் ஃப்ரண்டேஜ் வந்து கொஞ்சம் குறைவு. மொத்தம் நூற்றி இருபது ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு ஆறு லட்சம் ரூபா கேட்குறாங்க. சென்ட்டுக்கு ஆறு ஆயிரம் ரூபா கேட்குறாங்க. இதனுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது அடி தான் இருக்கும். இந்த கல் போட்டிருக்காங்க பாருங்க, இது பாதைக்காக போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்டுக்கு முன்பாக நம்முடைய இடம் முடியும். அந்த டிராக்டர் வந்த இடத்துல வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லெஃப்டில் வந்து ஃபார்ம் இருக்குது, கோழி பண்ணை. நேரே தெரிகிறது வந்து உங்களுக்கு சோலார் போட்டிருக்காங்க. அந்த நேரே தெரியுதுல்ல, அது வந்து சோலார் போட்டிருக்கிறது தான் நீங்கள் பார்க்கிங்க. ஸோ இந்த மண் அடித்து போட்டிருக்காங்கல்ல, அது பாதைக்காக போட்டிருக்காங்க. அதிலிருந்து வலதுபுறமாக இந்த சோளம் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த சோளம் முடியக்கூடிய இடம், அந்த செடி வந்து ஒரு அடர்த்தியாக நிற்கி பாருங்க, அந்த வண்டிக்கு முன்னால் டிராக்டருக்கு முன்பாக அது வரைக்கும் தான் ஒரு எண்பது அடி நமக்கு ஃப்ரண்டேஜ் விழும். ஸோ இதுக்கு இபிஎஸ்எஸ் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே மூணாவது கிலோமீட்டரில் மேட்டுப்பட்டி முப்பத்தி மூணு பார் பதினொன்று தேர்ட்டி த்ரீ பார் லெவன் கேவியில் இருக்குது. இன்னும் பார்க்கக்கூடிய இடத்துல நான் காணிக்கிற சோலார் மட்டும் இல்லை, அதில் மூணு மூணு இடத்துல போட்டிருக்காங்க. இந்த மூணுமே உங்களுக்கு அந்த எஸ்எஸ்குள்ளே தான் கொடுக்காங்க. ஒரே எஸ்எஸ் இந்த அதில் உருவாக்கி இது போல் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு அந்த டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து போஸ்ட் வழியாக தான் அங்கே கொண்டு கொடுப்பாங்க. இது பஸ் ரோடாகும், பஸ் ரோடு. இந்த மாதிரி எஸ்எஸ்க்கு பக்கத்தில் உங்களுக்கு வந்து லோடு அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இது மட்டுமல்ல, இது இதிலிருந்து பக்கமாக அடுத்த ரெண்டாவது கிலோமீட்டரில் நாங்கள் நேரில் போய் பார்க்கல, இதை எந்த எஸ்எஸ் நம்ம வரக்கூடிய வழியில் இருந்தாலும் பார்த்துட்டோம், வீடியோ எடுத்துட்டோம். அடுத்த ரெண்டாவது கிலோமீட்டரில் ஸ்ரீகுளம்னு சொல்லக்கூடிய இடத்துல four hundred bar two thirty கேவியில் புதிய ஒரு எஸ்எஸ்ஸுக்கான இபிஎஸ்எஸ்ஸுக்கான வேலை நடந்துட்டு இருக்கதாட்டு சொல்கிறாங்க. நாங்கள் நேரில் பார்க்கல. நாங்கள் இப்போ அதை கூடிய விரைவில் அந்த இடத்துக்கு திரும்பவும் போவோம். அந்த டைமில் அதை பார்த்துருவோம். அப்படி பார்த்துட்டால் நீங்கள் கேட்கும்போது கூட என்ன எனக்கு வந்து உறுதியாக வந்து சொல்ல முடியும். ஆனால் இது வந்து நான் நேரடியாக பார்க்குறேன். ஆனால் அது வந்து அங்கே இருக்கதாக, சாரி, வேலை வேலை வந்து நடந்துட்டு இருக்கிறதாக சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இந்த இடம் வந்து தேவையாக இருந்தால் நீங்கள் கால் பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரி சுருக்கமான மிக சிறிய அளவில் இருக்கக்கூடிய ஏக்கர்ஸ், அதுவும் எஸ்எஸ் வந்து விரும்பி கேட்பாங்க சோலார் போடுறதுக்கு. அஞ்சூறு ஆயிரம் தான் கிடைப்பது வந்து கஷ்டம். இந்த மாதிரிப்பட்ட இதுகள்லாம் உடனடியாக உங்களுக்கு வந்து சேல்ஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரிப்பட்ட இடங்கள், இந்த இடம் வந்து உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் வந்து கால் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இடத்த கொண்டு காணிக்கணும். இடம் பிடிச்சிருந்தால் நமக்கு ஏதாவது வெளியிலையும் பேசி லீகல் பாருங்கள், லீகல் ஓகே அப்படின்னா நமக்கு பேசி வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம். நல்ல ஒரு வாய்ப்பு. என்ன கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஒற்றை ஒரு கையெழுத்து தான். ஸோ தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.